Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோவோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வீடியோ பார்த்துருங்க.
The one and only Mr. Rajinikanth. The one and only. The one and only. The God's gift to mankind. Wow.
So இந்திய சினிமாவோடைய ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு கூட சொல்லலாம் Anupam Kher. அவர் வந்து ஒரு ஆக்டர், ஒரு ப்ரொடியூசர், ஒரு டேரக்டர். ஸோ இந்திய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரும் புகழ் பெற்ற ஒரு நபர், செலிபிரிட்டி அப்படின்னு சொல்லலாம் நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துருந்தீங்க. ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கூட அவர் வந்து ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்துக்கிட்ட கூடிய அந்த வீடியோ தான் அவர் வந்து இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா பதிவிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்காருன்றது நல்லாவே தெரியுது. ஸோ ரஜினிகாந்த் காரு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ரஜினி சார் அவருடைய அந்த புன்னகை சிரிப்போட பார்த்தீங்கன்னாக்கா அந்த செல்ஃபி வீடியோக்குள்ளே வராரு, என்ட்ரி கொடுக்குறாரு. அந்த இடத்துல வந்து காட்ஸ் கிஃப்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து கடவுளின் பொக்கிஷம், மேன்கைண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு ரஜினி சாருக்கு ஒரு அங்கீகாரம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட புகழுக்கு மேலும் வந்து ஒரு மகுடம் சூட்ட விதமாக தான் இது இருக்கு. ஸோ எங்க இருக்கிறாங்க அப்படின்றது முக்கியமான விஷயம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த பதவியேற்பு விழாக்கு வந்து போயின்னு இருக்காங்க. ஸோ அந்த நிகழ்ச்சிக்காக நடந்து போயின்னு இருக்கும்போது தான் இந்த வீடியோ அவர் எடுத்திருக்காருன்றதும், அவர் அந்த வீடியோ முடியும் போது அந்த பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய அந்த டெல்லி பேக்ரவுண்ட் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஸோ இதுலேருந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். கோலிவுட்ல ஆரம்பிச்சு, டோலிவுட்ல ஆரம்பிச்சு, மோலிவுட்லேருந்து, நீங்கள் பாலிவுட்லேருந்து எல்லாருமே ரஜினி சாரோட தீவிரமான ஃபேன். அவருடைய அந்த ஹம்பிள்னஸ், அவருடைய அந்த சினிமாவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அட்ராக்ட் ஆயிருக்காங்க அப்படின்றதான் இது எடுத்துக்காட்டாக இருக்கு. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த வீடியோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப பயங்கரமாக வைரலாக இருக்கு. குறிப்பாக பாலிவுட் மீடியாஸ்லலாம் இந்த வீடியோ இப்போ பயங்கரமாக வைரலாக இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.